மனம் எனும் மாய தேவதை பாகம் 9. இயற்கையுடன் இணைவோம். ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் இன்னொரு மனிதனை பாதிக்குமா? நீங்க சாபம் விடுறது, கண் திருஷ்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவையெல்லாம் ஒரு மனிதனுடைய தீவிர எண்ணங்கள் மூலமா இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? ஒருத்தன் மிகுந்த தீவிர எண்ணத்தோட இன்னொருத்தனை பொறாமையா பார்க்கும்போது அந்த தீவிர தீய எண்ணத்தால இன்னொருத்தனுக்கு சில நேரங்கள்ல கேடு நேரலாம். அதே மாதிரி பெரியவர்கள் நம்மை ஆசீர்வதிக்க பழக்கம் இருக்கே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது நம்ம மேல பார்த்த கண் திருஷ்டி போன்ற விஷயங்களுக்கு நேர் எதிரான விஷயம்தான். மனசார சொல்றப்பா, நீ நல்லா இருப்பேன்னு ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வாழ்த்தும் போது அங்க ஒரு நேர்மறை சக்தி உருவாகி அது சம்பந்தப்பட்டவங்களை ஒரு அரண் போல காக்குதுன்றது மறுக்க முடியாத உண்மை. இதற்கெல்லாம் நாம விஞ்ஞான ரீதியாகவோ அறிவியல் ரீதியாகவோ விளக்கம் தேடினா காரணம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் இப்போ விஞ்ஞான ரீதியா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. சில விலங்குகள் கிட்ட ஒரு சில அசாத்திய திறமைகள் இருக்கே, அது எப்படி சொல்ல போனா அது விஞ்ஞானத்தையும் கடந்ததுன்னு கூட சொல்லலாம். நீங்க புறா வளர்த்திருக்கீங்களா? புறாக்கள் பொதுவா ஒரு ஊரோட வரைபடத்தை நினைவு வச்சுக்கிறதுல கில்லாடிகள். புறாவை நாம திறந்து விடும்போது அவை பறந்து ஒரு ஹெலிகாப்டர் வியூல இந்த முழு நகரத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கும். இதனால எங்கேயாவது புறாவை தூரமா கொண்டு போய் விட்டா கூட ரொம்ப சரியா நம்ம வீட்டை தேடி அதனால வர முடியும். சரி, இது இப்படி எவ்வளவு தூரம் வரைதான் மிகச்சரியா வீட்டை கண்டுபிடிக்குதுன்னு ஆய்வு செய்ய அந்த புறாவோட உடம்புல ஒரு சில கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி அதை தொலை தூரத்துல கொண்டு போய் விட்டு ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சாங்க. அந்த ஆய்வு முடிவுகள் ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. சென்னையில வளர்க்கப்பட்ட ஒரு புறாவை கொண்டு போய் டெல்லியில விட்டா கூட அது மிகச்சரியாக சென்னையில இருக்கக்கூடிய தன் வீட்டுக்கு வந்துடும். இது எப்படி சாத்தியம்? டெல்லி வரைக்குமா அது ரூட்டை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம்? நிச்சயமா இல்ல. புறாவோட உடல்ல பூமியோட எந்த பகுதியில நாம இப்ப இருக்கிறோன்றத உணர்ற GPS system இருக்கு. நாம சம்மருக்கு ஊட்டி கொடைக்கானல் போற மாதிரி பறவைகள் சீதோஷ்ண மாறுதல்களை தாக்குப்பிடிக்க ஒரு துருவத்திலிருந்து அடுத்த துருவத்துக்கு பறக்கிறத பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர் வரை அவை பறந்து திரும்பும். அதே மாதிரி இளம் சிங்கங்கள் கூட்டமா வேட்டையாடுறத நீங்க கவனிச்சு பாத்திருக்கீங்களா? மைக் 1 நீ அங்க நில்லு, மைக் 2 நீ பின்னாடி நில்லு, மைக் 3 நீ சைட்ல நில்லு, நான் அட்டாக் பண்ணும்போது நீங்க ரெண்டு பேரும் சைட்ல வந்து அட்டாக் பண்ணுங்க, மீதி தப்புனா மைக் 1 நீ அடிச்சிடு அப்படின்னு சரியா பிளான் பண்ணி அந்த சிங்கங்கள் எல்லாம் பேசி வச்சுட்டு அட்டாக் பண்ற மாதிரி ரொம்ப நேர்த்தியா தனக்கான இடம் என்ன, தன்னுடைய வேலை என்னன்னு சட்டுன்னு முடிவு பண்ணி செயல்படுறது நமக்கு ஆச்சரியத்தை அளிக்கக்கூடும். அதே மாதிரி எறும்புகளோட கூட்டத்தை உத்து பார்த்திருக்கீங்களா? அந்த மொத்த கூட்டமும் ஒரு ஒற்றை உயிரினம் போல செயல்படும். எல்லா எறும்புகளுக்கும் மொத்தமா ஒரு கூட்டு மனம் இருக்கு. அப்படி இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, 100 எறும்பு இருக்கிற ஒரு கூட்டத்துல ஒவ்வொரு எறும்பும் ஒவ்வொரு திசையில போனா அதையெல்லாம் கட்டுப்படுத்துறது சாத்தியமா? ஆக அறிவியல் ரீதியா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இந்த விலங்குகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில இயற்கையோட ஒன்றி வாழுதுங்க. அப்படி இயற்கையோட இணைந்து வாழ்றவங்களுக்கு தான் இயற்கையும் தன்னுடைய ரகசியங்களை வாரி வழங்கும். ஒரு பூகம்பம் வரப்போறத 7 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பாம்பால உணர முடியும். ஒரு புது ஊர்ல 5 கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போய் விட்டா கூட மனிதன் வழி கண்டுபிடிக்க குழம்பி போறான். ஆனா பறவைகள் கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர் மிகச்சரியாக பறக்குதே, அது எப்படி? ஒரு சாதாரண தேனி பல கிலோமீட்டர் தூரம் பறந்து உணவு தேடி மறுபடியும் மிகச்சரியா தன்னுடைய கூட்டுக்கு திரும்புதே, அது எப்படி? ஒரு யானை தன்னுடைய வாழ்நாள்ல பாக்குற எந்த நிகழ்ச்சியும் மறக்கிறது இல்ல. ஒரு யானையோட மூளை என்னதான் சிறந்த மூளைன்னு சொன்னாலும் மனிதனுடைய மூளை அளவுக்கு வளர்ச்சியடைந்த மூளை இல்ல. ஆனா யானைக்கு இருக்கிற அபார நினைவாற்றல் மனிதனுக்கு இல்லையே, அது ஏன்? பாம்புகள் அடிக்கடி நாக்கை நீட்டுறது மோப்பம் பிடிக்கத்தான். பாம்புகள் நாக்கின் மூலமாகத்தான் மோப்பம் பிடிக்கும். பாம்பு தன்னுடைய நாக்கை நீட்டினா போதும், தனக்கு பின்னாடி பறக்கிற பட்டாம்பூச்சி எவ்வளவு தூரத்துல இருக்கு, அதோட சைஸ் என்னன்னு பாம்பால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்படி சில விலங்குகள் பல வகை ஆற்றல்கள்ல மனிதனை விட மேலோங்கி இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்த விலங்குகள் இன்னும் உயிர் வாழ அந்த திறமைகளை தான் சார்ந்திருக்கு. அந்த விலங்குகள் அந்த திறமைகளை தொடர்ந்து பயன்படுத்துது. இன்னைக்கும் அதனாலதான் அந்த திறமைகள் அவைகளுக்குள்ள அழியாம தொடருது. ஆனால் மனிதனோ தன்னுடைய உடல் உள்வாங்கும் உடல் உணர்வுகளையும் மூளை உள்வாங்கக்கூடிய உள் உணர்வுகளையும் பயன்படுத்துறதை குறைச்சுக்கிட்டு தர்க்க ரீதியான அறிவை மட்டுமே பயன்படுத்த ஆரம்பிச்சதால இன்னைக்கு இயற்கை வழங்குற பல கொடைகளை மனிதன் இழந்துட்டான். நம்மளும் இயற்கையோடு இணைந்து செயல்பட்டா நாம இப்ப வாழ்ற வாழ்க்கையை விட ஒரு ஆச்சரியமான வாழ்க்கையை மனிதனால வாழ முடியும். ஒரு காட்டுக்குள்ள ஆய்வு செய்ய போன ஆய்வாளர் ஒருத்தர் ஒரு அருவிய வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த அருவியோட உச்சியில யாரோ ஒரு முதியவர் நிக்கிற மாதிரி இருந்தது. இவர் அவரையும் சேர்த்து அந்த வீடியோல கவர் பண்றாரு. அப்போ அந்த அருவியோட உச்சியில நின்று அந்த முதியவர் அருவி தண்ணீரோட சேர்ந்து மேல இருந்து குதிக்கிறாரு. அதை பார்த்த அந்த ஆராய்ச்சியாளர் மிரண்டு போய் அவர் செத்துட்டாரான்னு ஓடி போய் அருவி கிட்ட பாக்குறாரு. ஆனா அந்த முதியவரோ சிரிச்சுக்கிட்டே தண்ணியில இருந்து எழுந்து இவரை நோக்கி நடந்து வர்றாரு. அந்த முதியவர் உண்மைக்குமே மனிதன் தானான்னு இவருக்கு சந்தேகம் வருது. இது எப்படி சாத்தியம்னு அவர்கிட்ட கேட்டபோது அந்த முதியவர் என்ன சொன்னார்னா, நான் தண்ணீரை எதிர்க்கிறது இல்ல, தண்ணீரோடு தண்ணீராக 100% ஒன்றி போய் விழ முடிந்தால் அருவியோட ஆழம் மனிதனை பாதிக்காதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் நம்புறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா அடுத்து நான் சொல்ல போற ஒரு இயல்பான சம்பவத்தை நாம புரிஞ்சுக்கிட்டா இதையும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஒரு மாட்டு வண்டியில 4 பேர் போறாங்க. அதுல ஒருத்தர் பயங்கர குடி போதையில இருக்காரு. திடீர்னு அந்த வண்டியோட அச்சு முறியுது. எல்லாருமே பதட்டமாகி அந்த வண்டி கவுந்து விழுது. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? வண்டி விழப்போறத முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு தப்பிக்க நினைச்சவங்களுக்கு பலத்த அடிபடும். ஆனா என்ன நடக்குதுன்னு கான்சியஸே இல்லாம குடி போதையில இருந்தவருக்கு குறைவான அளவுதான் அடிபடும். ஏன்னா அவர் புவியீர்ப்பு விசையை எதிர்க்காம அப்படியே முழுக்க முழுக்க அதோட ஒன்றி போய் விழுந்ததுதான் காரணம். இதையே வேறொரு இடத்துல இன்னொரு அழகா பார்க்கலாம். அதாவது குழந்தைகளிடத்தில் குழந்தைங்க ஒரு நாளைக்கு பல முறை கீழே விழுறாங்க. நம்மை விட நிச்சயமா குழந்தைகளோட எலும்பு பலவீனமானதுதான். பார்க்க போனா குழந்தைகளுக்கு பல முறை அடிபட்டிருக்கணும். ஆனா அப்படி எதுவும் அடிபடாம இருக்க காரணம் குழந்தைகள் புவியீர்ப்பு விசையை எதிர்க்காம ஏற்றுக்கொள்கின்றன. அதோடு முழுமையாக ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. காட்டுல வாழக்கூடிய காட்டுவாசிகள் இன்னும் இயற்கையோட இணைந்து வாழ்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு இதய நோய், ஹார்ட் அட்டாக், புற்றுநோய் இதெல்லாம் இல்லவே இல்லை. அவங்க இப்பவும் ரொம்ப இயல்பா இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் பார்க்க வித்தியாசமா தெரியுறாங்க. இன்னைக்கு வர ஆதிவாசிகள் கூட்டத்துல நடக்கிற ஒரு விசித்திரமான சம்பவம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. அந்த காட்டுல வாழக்கூடிய மக்கள் பக்கத்துல இருக்கிற கிராம மக்களோட எப்படி தகவல் தொடர்பு மேற்கொள்றாங்கன்னு ஆய்வாளர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த மக்கள் தகவல் தொடர்புக்கு ஒரு மரத்தை தாங்க இன்னும் பயன்படுத்துறாங்க. யாருக்காவது ஏதாவது தகவல் சொல்லணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு மரத்துக்கிட்ட போய் அந்த தகவலை சொல்லுவாங்க, அவ்வளவுதான். சம்பந்தப்பட்டவர் அதே ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு மரத்துக்கிட்ட அந்த தகவலை தெரிஞ்சுக்குவாரு. இது எத்தனையோ ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய விடை தெரியா மர்மம். ஆனால் நமக்குத்தான் இது மர்மம், அவங்களுக்கு இல்ல. ஒரு தொலைபேசியை பார்த்து அந்த மக்கள் வியந்து போகலாம். ஆனா நாம வியக்கிறது இல்லை, இல்லையா? அதே போலதான் மரத்தை ஒரு தகவல் தொடர்பு சாதனமா பயன்படுத்துறதை பத்தி நாம இப்போ வியந்து பாக்குறோம். ஆனா அவங்களுக்கு அது ஒரு சாதாரண விஷயம். பல வருஷமா பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தொலைத்தொடர்பு சாதனம் மரம், அவ்வளவுதான். இந்த விசித்திரங்களுக்கெல்லாம் ஒரே காரணம் அவங்க இன்னமும் இயற்கையோட இணைந்து வாழ்றதுதாங்க. சரி, அப்போ நம்மளும் இயற்கையோட இணைந்து வாழ்றது எப்படி? இயற்கையை உள்வாங்குவது எப்படி? அதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? அதை பத்தி எல்லாம் நாம மனம் எனும் மாய தேவதை பாகம் 10ல பார்க்கலாம்.